நாடு
நாட்டிலேயோ நல்ல நாடு,
நல்ல நாடு,
ஏ நாவலர்கள் புகழும் நாடு,
வாழும் நாடு,
கோடை மாலை பொழியும் நாடோ,
நாடு ஒளையும் நாடு,
குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு,
ஏ நாடு,
ஏ இஞ்சி குஞ்சி பூக்கும் நாடு,
நாடு பூக்கு நாடு,
இருவாச்சி மலரும் நாடு,
நாடு மலரும் நாடு, ஐயோ மழை பொழியோ,
மாதம் மூன்று மழை பொழியும், வருடம் மூன்று பூவிலையும்,
ஐயோ பூவிளையோ,
அந்த நல்ல நாடதுதான்.
நாடெல்லாம்
எந்த நாடு பார்த்தோமானா
பார்ப்போமானாலே
அயோத்தி மாம்பட்டணம்.
போட் போட்.
ஏ அயோத்தி மாம்பட்டணம்.
பட்டணத்தே
ஏ யாரெல்லாம் ஆண்டுவா
அயோத்தி மாவட்டணத்தே, அயோத்தி மாவட்டணத்தே.
ஏ அயோத்தி மாம்பட்டண. ஏ மாடு கட்டி போரடி, ஏ மாலாது சன்னல, ஏ குதிரை கட்டி போரடி, ஏ கூடாது சன்னல, ஏ ஆணை கட்டி போரடி, ஆணை கட்டி போரடி, அந்த அயோத்தி மாம்பட்டணம்.
அயோத்தி மாவட்டணத்தே.
இப்படியாக ஆணை கட்டி போரடிக்கும் அழகு பெரிய நாடதுதான் அயோத்தி மாம்பட்டணம்.
அம்மா அம்மா அம்மா, அயோத்தி மாப்பட்டணம்.
அயோத்தி மாம்பட்டணம்னா அது ஒரு நாடு மட்டும் சேர்ந்ததல்ல, 56 தேசத்தையுமே சேர்ந்ததுதான் இந்த அயோத்தி.
என்ன? ஏய்! ஆ, அம்மா, அயோத்தி மாப்பட்டணம்.
56 தேசம்லாம் எந்த எந்த தேசமா ஐயா?
எந்த தேசமெல்லாம்?
ஈழம், பாண்டி, யாழ்ப்பாணம், சேரம், சோரம், கொயங்கம், அயங்கம், வங்கம், மாராடம், அவந்தி தேசம், பல்லவ தேசம்.
சரி. அம்மா. யாழ்ப்பாணம். அம்மா. ஆ. சரி. ஆ. அம்மா. ஆ. சரி.
அது மட்டுமா, துவாரகா, இன்னும் ஏகப்பட்ட நாடு
அம்மா. வேற என்ன? சரி. ஆ.
ஆமா, இப்ப சொல்லணும்னா நீ சொல்லிக்கிட்டே இருக்கலாமா?
சேர்ந்ததுதான். சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா, சாமி 12 மணிக்கு பிறக்கணும்.
ஆமா, பிறக்கணும் பிறக்கணும்.
ஆமா.
அப்படிப்பட்ட நாடதுதான் இந்த அயோத்தி மாபட்டணம்.
ஆமாம்மா.
ஆமையோ.
அந்த அயோத்தி மாபட்டணத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார்கள் தெரியுமா?
என்னம்மா? யாரம்மா?
அயோத்தி மாபட்டணத்தில், அயோத்தி மாபட்டணத்தில் யாரெல்லாம் ஆண்டுவார்?
இல்லை மண்டலத்தில் வாரார் வரோ
தசரத மன்னவர், அவளுடைய தேவியான பட்டத்து ராணியான கோசலையால் கைகேசி சுமிதிரா என்று சொல்லி மந்திரியும் சுமந்தர் குருவான வசிஷ்டர் ஆண்டு வரும் நாளையில் ஆறில் ஒரு வரமைவான் அசையாத மணிகள் கட்டி சீரோடும் சிறப்போடும் சீரோடும் சிறப்போடும் செல்வத்தோடு ஆண்டு வாரா.
அமளே வாங்கி மணிகள் கட்டி ஏரோ
சிறுமோடு சீரோடு சிறுமோடு காணுவாரே.
இப்படியாக சீரோடும் சிறப்போடும் செல்வத்தோடு ஆண்டு வருகிறார் தசரத சக்கரவர்த்தி.
அம்மா, சக்கரவர்த்தி.
அதாவது தசரத சக்கரவர்த்திக்கு 3 மனைவிமார் உண்டு.
என்னம்மா? ஆமா, மூன்று மனைவிமார்கள்.
யாரெல்லாம்?
யாரெல்லாம்?
கோசலையாள், கைகேசி, அது மட்டும் இல்ல மூன்றாவது மனைவியான செல்ல மனைவி சுமித்ரா தேவி.
சரி, கைகேசி. ஏ அப்பா, கல் ஓட்டிட்டா கொஞ்சம் ஆசையா தானே இருக்கும்.
என்ன செய்ய, அப்படி ஆண்டு வரும் நாளையில அவர்களுக்கு 3 பேருக்கும் அழகான 4 குழந்தைகள் பிறந்தது.
ஆனால் பிறந்தது.
கோசலையாள் திருவயற்றில் கோதண்ட ராமனும், கைகேயி திருவயற்றில் யார் பிறந்தா?
அம்மா. யாரம்மா?
சத்துருக்கனும்,
சத்ருகன் பரதன்.
ஆமா, கையேதி திருவயத்தில் பரதன்.
ஆமா, பரதன் சத்ருகன்.
ஆமா
சுமித்ரா தேவி திருவயற்றில் இளைய பெருமாள்
ஆமா
ஆமா, இளைய பெருமாள்
லட்சுமணனும் தான் பிறந்தார்.
ஆமா.
தான் பிறந்தார்கள்.
அப்படி பிறந்த போது என்ன செய்கிறார்கள்?
ஆமா, என்னம்மா?
அதாவது குழந்தையை வளர்க்கணும். குழந்தையை வளர்க்கிறது லேசான காரியமா?
ஏப்பா பெரும்பாடல் இப்போ அந்த காலத்துல ரொம்ப ஈஸி தான்.
பெரும்பாடு.
இப்ப வளர்க்கறதுக்கு ரொம்ப பெரும்பாடுமா.
இந்த காலத்து குழந்தைய கட்டுப்படவும் செய்யாது, வளர்த்துக்கிறதுக்கு பெரிய கஷ்டமா இருக்கும்.
அது ஏ அப்பா, ஒரு வார்த்தையே நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும்.
அப்படியா?
ஆமா, இன்ஜினியர் படிக்க படிக்க என்னைக்கு போறானோ வேலைக்கு தெரியல.
ஓஹோ. ஆ. ஓஹோ, இன்ஜினியர் படிச்சு முடிச்சிருவான்.
முடிச்சுட்டான், முடிக்க போறான்.
ஆ, இன்ஜினை ஓட்டணும், இனிமே ஓட்டிடுவான்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது குழந்தைகளை கோசலையால் கைகேயி சுமித்ரா தேவி 3 பேரும் குழந்தைகளை எப்படி வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
மூன்று பேரும் எப்படி அம்மா?
எப்படி எப்படி
நாலு ஒரு மேனியுமா பொழுது ஒரு
ஒரு மண்ணு உமானாடு ஒரே
நாடு ஒரு வேணியுமா பொழுது ஒரு வண்ணமுமா
சீரோடும் சிறப்போடும் செல்வத்தோடு வளர்.
வளர்த்து வாரார்.
சீரோடு சிறப்போடு செல்வத்தோடு வளர்த்துவாரா.
செல்வத்தோடு வளர்த்து
ஏ ஒரு வயதா இரு வயதா
வாயதா
யா முத்த மூன்று வயதோமா. ஏ மூன்றாவது வயததி யா முடியறக்கி காது ஏ காது குத்தி கடுக்காமே. ஏ நாலாவது வயததி ஏ நடந்து ஓடும் பிராயமா. ஏ ஐந்தாவது வயததி ஏ அறிவுகளை தான்படி. 6 7 வயததி ஏ அருஞ்சுவடி தான்படி. ஏ 8 9 வயததி ஏ எஞ்சுவடி தான்படி. ஏ 10 நல்ல வயததி பல பாடம் படிப்பா. 16 வயததி 16 வயததி ஏ பழங்களையும் படிப்பா. இப்படியாக குழந்தைகளுக்கோ வயதோ 16 வயதாச்சு.
ஆமா, 16 வயது.
16 வயதுல பல கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுக்கணும்.
அம்மா யாரு?
அதற்கு யார் வருகிறார்? அதாவது வால்மீகி வனம் என்று சொல்லக்கூடிய இடமதியில விஸ்வாமுத்திரவர் என்பவர் ஆண்டு வருகிறார்.
என்னம்மா? அம்மா சரி அப்படி.
உலகத்தில் அமைதி வேண்டும், நீதி வேண்டும், நன்மைகள் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு அக்கினி யாகத்தை வளர்த்து வருகிறார்.
அம்மா சொல்லி. ஆமா,
அந்த யாகத்தை வளர்த்து வரக்கூடிய நாளையில, அதாவது யாகம் முற்று பெறும் இல்லையா, அந்த முற்று பெறக்கூடிய நேரத்துல தாடகை மாரீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய இரண்டு பேர்களும் அக்கினி யாகத்தை வந்து அணைக்காங்க,
நாளையில. அம்மா என்னம்மா? ஆமா, நடக்க விடாம அணைக்காங்க, தடுக்காங்க.
தடுக்காங்க.
ஆமா.
என்னத்தால? அதாவது கடலுக்கு போவானா தாடகை, கடல்ல இருக்கிற நீரெல்லாம் உறிஞ்சி அப்படியே அந்த யாகத்துல வந்து விடுவாளாம்.
சரி. விடுவா விடுவா.
அது மட்டுமா, மாமிசம் என்ற முனிவருக்கு ஆகவே ஆகாது.
வேற என்ன பண்ணுவா? ஆகாது ஆகாது.
அந்த மாமிசத்தெல்லாம் கொண்டு வந்து அக்கினி யாகத்துல போட்டு
ஆமா, எறும்பு துண்டெல்லாம் கொண்டாந்து எரிஞ்சிருவான்.
எரிஞ்சிடுறான். அக்கினி யாகம் என்ன ஆகுது?
அணைஞ்சிரும்.
அணைஞ்சிருது.
ஆமா
அதனால கோபம் கொண்ட விஸ்வாமித்திரர் என்ன நினைக்காரு?
ஆமாமா. என்ன நினைக்காரு?
கோதண்ட ராமனே வந்து பிறந்திருக்கிறாரு,
ஆமா, பிறந்திருக்காரு அயோத்தியில.
அயோத்தியில பிறந்திருக்காரு.
அம்மா ஆமா.
அதனால அதனாலே
கும்பிடுவாங்க கும்பிடுவாங்க.
அதனாலே நாமல் அங்கே போய் ராமனை அழைத்து வர வேண்டும் என்று எண்ணிய போது அப்படியாக இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பாடும் நாமலை ஆதரித்து
ஆமா ஆமா. சமயத்தில் மேடையில் ஆதரித்து
அருமை சகோதர சகோதரிகள் பெரிய பெரிய ஐயா எல்லாரும் நம்மளை ஆதரித்துள்ளார்கள்.
யாரம்மா யாரு?
பி சாமி தேவர் ஆப்புடை அம்மாளும் குடும்பத்தார் பேரன் பேத்தி அவர்களோட சன்னதி போல
அம்மா
சரி.
அம்மா பாராட்டி அப்படி யாரம்மா?
நம்மளையும் பாராட்டி வாழ்த்தியுள்ளார்கள். அதனை அடுத்து
ஆமா, எத்தனை ரூபா அன்பளிப்பு அளிச்சிருக்காங்க? 500 ரூபா.
ஏ 500 லட்சம் 500 லட்சம் 500 லட்சம் 500 லட்சம் 500 லட்சம் 500 லட்சம்.
ஆமா, 1 இல்ல 2 இல்ல 500 லட்சம். அற சொல்லு. ஆமா,
அதற்கு அடுத்தபடியாக பி கோபால் ராம் அவர்களும், அதாவது நகர திமுக தொண்டரணி அமைப்பாளர், பழ வியாபாரம் பண்ணுறாங்க கோவில் வாசல் பக்கம் தென்காசி மலையாந்தரு, அவர்களும் நாமளை 101 லட்சங்களை கொடுத்து ஆதரித்துள்ளார்கள்.
அம்மா யாரம்மா? அமைப்பாளர். அம்மா ஆதரித்துள்ளார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ கிளிகூட்டு கருப்பசுவாமி இடும்பசுவாமி பக்தர்களாகிய இ சுபாஷினி அவர்களும், டி சுஜி அவர்களும், கே அனுஷியா அவர்களும், நந்துக்குட்டி அவர்களும், பாலாஜி அவர்களும், எம் பிச்சம்மாள் அவர்களும் கல்பனா வில்லுப்பாட்டை ஆதரிக்க வேண்டும் என்று நம்மளை ஆதரித்துள்ளார்கள்.
யாரம்மா? அம்மா யாரு? அவர்களும் அவர்களும் அம்மா அவர்களும் அவர்களும் என்று எவ்வளவு இருந்திருக்காங்க?
அவங்களும் கொஞ்சம் நெஞ்சமா கொடுத்திருக்காங்க.
எவ்வளவு கொடுத்தாங்க?
501 லட்சத்தை அள்ளி ஆதரித்துள்ளார்.
ஏ அப்பா, 500 500 500 500 500.
500ன்னா அங்க பலமா கொட்டடி விழுது.
எப்பா எப்பா 500 சும்மாவா? அம்மா 500 லட்சம்.
அப்படி பாடு நம்மளை ஆதரித்துள்ளார்கள்.
ஆமா
அவர்களுடைய குடும்பம் குலங்கோத்திரங்கள் எல்லாம் உற்றார் பெற்றார் உறவினர்களோடு
ஆமாம்மா. உணர்வோடு
எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படி
வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ வேண்டும்,
வேண்டும் வேண்டும், வளர வேண்டும்,
வையகம் போல் உயர இந்த வைய
உயர வேண்டும், போல் உயர வேண்டும். அவர்கள்
எந்த முகம் அது போனா தங்க முகமாயா
ஆனாலும் வாழ வேண்டும்.
செய்யும் தொழிலெல்லாம் விருத்தி சிறப்பு வச்சு
சுகமிட்டு வாழ வேண்டும்.
ஆள் போல இலைதலை, ஆள் போல இலைதலை அன்புடனே வா.
உரத்தி இறையழைத்து வாழ வேண்டும்.
இந்த முகம் போல என்றென்றைக்கும் கிளிகூட்டு கருப்பசுவாமி, இடும்பன் சுவாமி, பேச்சியம்மன் அருளாலே என்றென்றைக்கும் வாழ வேண்டும் என்று ஐயாவை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
ஆமா. ஆ சாமி. ஆ ஆமையா, ஆமா.
அப்படியே இருக்கக்கூடிய சமயத்தில் விஸ்வாமித்திரர் என்ன செய்கிறார்?
சமயத்தில் என்ன செய்கிறார்?
வானவாசத்தை முடித்துவிட்டு அவர் வனத்திலே இருக்காரு.
முடித்து விட்டு
எதற்காக?
யாகத்தை வளர்க்கணும்னு நினைக்காது, யாகம் வளர முடியல.
வளர்க்க முடியல.
ஆமா.
அதனால ராமபிரானை அழைக்க வேண்டும் என்று வருகிறார்.
ஆமா, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது. ராமபுரம் வந்தா தான் யாகத்தை வளர்க்க முடியும்.
வளர்க்க முடியும் என்று எண்ணிய போது என்ன செய்கிறார்?
ஆமா. என்ன செய்கிறார்?
அங்கே வனத்தை விட்டு எங்கே வருகிறார்?
அயோத்தி நகரத்துக்கு வருகிறார்.
வாழை
அயோத்திமா நகரத்திற்கே வந்து
ஆமா.
தசரத சக்கரவர்த்தி முன்னால் வந்து சொல்லுதார்.
வந்து சொல்கிறார்.
என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன சொல்லு? என்னம்மா?
எப்படி
ஐயாவே தசரதரே, ஐயாவே,
யாவே ததரதரே
ஐயாவே தசரதரே,
ததரதரே ஆமையா ததரதரே
தசரதரே, என்னோடைய வார்த்தைகள்
கையாளும் வார்த்தையாளும்
ஐயா, என்னுடைய வார்த்தைகளும்
வார்த்தையாளும் வார்த்தையாளும்
ஐயாவே ஐயாவே ஐயாவே
ஆமையோ என்னாச்சு
வார்த்தைகளோ வார்த்தைகளோ
அந்த சாமி
உங்களோட மகனை தான், உங்களோட
மகனையத்தான்
மகனையா தான், மகனை
மகனையத்தான் மகனையத்தான் ஆமகனேதான்
தான், மகனைய என்னுடனே அனுப்ப வேண்டும்
வேணும் அனுப்ப வேணும்
ஐயா, என்னுடனே அனுப்ப வேண்டும்.
அனுப்ப வேணும் அனுப்ப வேணும்.
உன்னுடைய மகனேதான், உன்னுடைய மகனேதான், உன்னுடைய மகனேதான், மகனேதான், மகனேதான்.
மகனேதான் அம்மா
என்னுடனே அனுப்ப வேண்டும்,
வேணும் அனுப்ப வேணும்.
என்னுடனே அனுப்ப வேண்டும், அனுப்ப வேண்டும்.
ஏ அப்படியே சொன்னபோ
போதே
அதை கேட்ட மன்னவர்
வேறோ
ஏ மாமுனி இடமதி ஐயாவே மாமுனி எந்தனோட மகனை உங்களோடு வேண்டுமே ஏ கேட்கக்கூடிய காரணமே மன்னவரும் கேட்கும்போ ஏ மன்னவரும் கேட்கும்போ ஏ ஏது சொல்வார் மாமுனி.
கேட்டபோது
ஐயா தசரத சக்கரவர்த்தி வணக்கம் என்று இரு கரம் எடுத்து வணங்கி நின்று சொல்லுதாரு.
சக்கரவர்த்தி, அம்மா,
ஐயா, உலகத்தில் அமைதி வேண்டும், நன்மை நடக்க வேண்டும் என்று நான் ஒரு யாகம் அது வளர்த்து வந்தேன் ஐயா.
அம்மா என்று தசரத மன்னா, நான் ஒரு யாகத்தை வளர்த்து வருகிறேன்.
அந்த யாகத்தை வளர்த்து வரக்கூடிய நாளையில அது முற்று பெறும் நேரத்தை பார்த்து தாடகையும் மாரீஸ்வரனும் அந்த அக்கினி யாகத்தை அணைக்காங்க.
ஆமா, ஆமா, தாடகை வந்து அந்த யாகத்தை வந்து தடுத்து நிறுத்துகிறாள்.
அதனால உங்களோட மூத்த மகனான கோதண்ட ராமனை என்னோட அனுப்பி வைங்க என்று சொன்னார்.
ஆமா, ஆமா,
அப்பொழுது முத்து போல கண்ணீரை ஒதுங்க விடுதாரு.
ஆமா, முகமெல்லாம் சோலை இடுகிறார்.
எதற்கு?
எதற்கு?
நாமளோ தவமா தவம் இருந்து பெற்றிருக்கோம.
ஆமா,
அப்படி இருக்கும்போது இவர் வந்து நம்ம இடத்துல கேட்காரன்னு மறைக்காரு.
பிள்ளைய கேட்காத.
அதாவது யாரு பிள்ளைய கொடுப்பாங்களா ஐயா?
ஆமா சாமி, என் உயிரை வேணுமானாலும் கேளுங்க.
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க. என்
என் கண்ணை வேணும்னாலும் கேளுங்க.
ஆமா.
சொத்து சோக நாடு நகரம் 56 தேசத்து வேண்டுமானாலும் கேளுங்க.
கேளுங்க கேளுங்க. நகை வேணுமா, நட்டை வேணுமா, பொண்ணு வேணுமா, பொருள் வேணுமா, எது வேணாலும் கேளுங்க.
ஆனா சாமி, ஆமா, எல்லாம் கேளுங்க.
என் கண்ணனாலும் தர, என் கண்மணியை கேட்காதீங்க.
ஆமா, குழந்தைகளை மாத்திரம் கேளாதுங்க.
எதனாலும் தருகிறேன், எதை வேண்டுமானாலும் கேளுங்க.
ஆமா ஆமா,
என் மகனான, அது என் செல்ல பிள்ளையான கோதண்ட ராமனை மட்டும் என்னிடத்துல கேட்காதீங்க.
கேட்காதங்க சாமி.
அப்படி சொன்ன போது குருவான யார் வருகிறார்?
ஆமா, யார் வாரா யார் வாரா?
குருவான வசிஷ்டர் வந்து கேட்காரு.
ஆமா, வசிஷ்டர் அதே நேரத்துல வாராரு அரண்மனை.
அப்பா,
ஏ ததர்லா.
அம்மா
விஸ்வாமித்திரர் எதற்காக ராமனை கேட்காரு? அதாவது ராமபிரான் யாரு என்று தெரிந்துதான் வந்திருக்காரு விஸ்வாமித்திரர்.
என்ன? ஆமா.
ஆனா யாரு ராமபிரானா பிறந்திருக்கிறது?
யாரு?
எம்பெருமான் கோபால கண்ணபிரான் தான் ராவணனை வதமுடிப்பதற்காக வந்து பிறந்திருக்கிறார்.
அம்மா பிறந்திருக்காரு.
அதை அறிந்துதான் வந்திருக்கிறார் விஸ்வாமித்திரர்.
விஸ்வாமித்திரர். ஆமா.
அப்பொழுது ஏ அப்பா, அவர் எதுக்கு கேட்காரு?
ஐயா,
அக்கினி யாகத்தை வளர்க்க தானே அவன் வேணுங்கிறாரு.
ஆமா.
அதனால நல்லதுக்கு போனா தப்பு இல்ல, கெட்டதுக்கு போனாதான் தப்பு.
தப்பு இல்ல தப்பு இல்ல.
அதனால அனுப்பி வை என்று சொல்ல, அப்பொழுது ராமபிரானை அழைத்து
ஆமா. சரி. ஆமா.
என்ன செய்கிறார்?
என்னம்மா?
அப்பா, அதாவது விஸ்வாமித்திரர் வேள்வியை காட்டுவதற்காக உன்னை அழைத்துட்டு போறாரு, நீதான் பத்திரமா காத்து ரசித்து வரணும் அப்பா.
சரி. அம்மா.
அம்மா,
அப்படி சொன்ன போது விஸ்வாமித்திரரோட யார் சொல்லுதா?
யார் யார் வாரா?
விஸ்வாமித்திரரோ சொல்லுதாரு, ஐயா நீங்க பாலராமனா தரீங்க, நான் என்ன சொல்றேன், பாலராமனா தரீங்க, நான்
ஆமா, சரி. அம்மா,
அம்மா.
மனம் முடித்து உங்களுக்கு சீதை ராமனாக தருகிறேன்
ஆமா, கல்யாண ராமனா உங்களுக்கு தாரா ஐயா.
ஆமா, கல்யாண ராமனா
என்று.
அனுப்பு ஐயப்பா தசரத மன்னா
அனுப்பி.
அப்படி என்று வசிஷ்டர் மகரிஷி சொன்னார்.
அம்மா.
அப்படி சொன்ன போது உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் செய்து கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
போது
சொல்ல.
அப்பொழுது இளைய பெருமான் இருக்காரு,
சரி,
லட்சுமண பெருமாள்.
அவர் லட்சும பெருமானும் அண்ணன் போற இடத்துலதான் தம்பி நானும் இருப்பேன்
ஆமா. அப்பா அண்ணன் தம்பினா அவங்கள போல இருக்கணும்.
அதெல்லாம் அண்ணன்.
இருக்கணும்.
இன்னைக்காரும் நானும் இருக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா,
ஆமா. ஏ அப்பா என்னன்னு கேட்டா 7 7 7 திருப்பி சொன்ன அம்மா.
ஓஹோ,
அப்படியா?
ஆமா.
அப்படி தம்பி கிடைச்சிருக்கான்.
அப்படி அண்ணன் தம்பி நாங்க வச்சிருப்போம்.
ஓஹோ,
ஆமா.
அப்பொழுது இளைய பெருமான் நானும் வருவேன் என்று அடம் பிடித்தார்.
அண்ணன்னு சொன்ன போது என்னையா வந்து நிற்பாரு.
என்னையா வந்து நிக்காரா?
என்னென்ன அப்படின்னு வந்து முன்ன வந்து நிற்பாரு.
அப்படியா?
அம்மா.
அப்படி சொன்ன போது விஸ்வாமித்திரர் என்ன செய்கிறார்?
என்னம்மா?
ஹரிராமச்சந்திரரையும் இளைய பெருமானையும் அழைத்து கொண்டு அங்கு யாக இருக்கக்கூடிய இடத்திற்கு அழைத்து வருகிறார்.
சரி.
வருகிறார் வருகிறார்.
வருகிறார்.
அப்படி அழைத்து வரும் பொழுது
சரி,
என்னம்மா?
எப்பவும் போலவே விஸ்வாமித்திரர் யாகத்தை வளர்த்து வர்றாரு.
அந்த தாடகை இருக்காளே தாடகை,
ஆமா தாடகா. ஏ அப்பா,
அவ பார்க்க எப்படி இருப்பாளு?
அம்மா எப்படி இருப்பா?
அவ மலை போல இருப்பா.
மலை போல இருப்பா. ஆமா, அவ பல்ல பாக்கணுமே, பல்ல பனைமரம் எப்படி இருக்கும், அந்த பனைமரத்து தூர் எப்படி இருக்கும், அத மாதிரி இருக்கும் பல்லு.
பனைமரம் போல இருக்குமா? அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா,
7 மலை உயரம், 200 அடி அகலத்துல இருப்பா.
இருப்பா இருப்பா.
அப்பேற்பட்ட தாடகை மாமிச துண்டுகளை எல்லாம் வாரி வாரி எறிகிறான். அதை கண்டபோது
அவ வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? சத்தம் தாடா தீம் தாடா புடா.
எப்படி இருக்கும்? ஏன்
சத்தத்தை பார்த்தாலே அவர் நடந்து வரும்போதே அதிரும்ல.
அதிருது, இடிக்கு சமம் அவ.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அந்த விஸ்வாமுத்திரர் பார்த்தார், தாடகை மறுபடியும் பண்ணுறாள, இடைஞ்செல்லாம் செய்தால, அவளுக்கு இதான் நேரம்.
என்னம்மா? நேரம் ஆயிட்டு. நல்ல நேரம்.
அப்பொழுது ஹரிராமர் பானத்தை எடுத்தார், கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்காரு.
ரெண்டு பேரும் ரெடியா நிக்காங்க.
ஏன் வச்சுக்கிட்டு இருக்காரு?
ஹரிராமன்.
முத முத நம்ம ஒரு பானம் போடுகிறது, ஒரு பெண்ணை கொல்வது பாவம் அப்படி என்று.
ஆமா பாவம்.
ஆனா பானத்துக்கு நியாயம் தர்மம் சிந்தனை வேணும்ல.
ஆமா
ஆகையினால பெண்ணை கொல்வது மகா பாவம் என்று ராமபிரான் மனதில் நினைக்க.
என்று நினைக்காரு நினைக்காரு.
அப்பந்தான் விஸ்வாமித்திரர் சொன்னார், ஏ
என்ன?
அப்பொழுது
ராமா, அவளை பெண் என்று நினையாத, பெரிய அரக்கி, போடு பானத்தை க்ளோஸ் பண்ணு அப்படின்னு.
ஏய் நினையாதப்பா, அரைக்கு ஓடு பணத்தை.
அதாவது
அவர் அசந்து நிற்கும் போது இவர் உசுப்பி உசுப்பி விடுறாரு.
ஆமா,
அப்பந்தானே எந்திரிச்சு போட முடியும்.
அம்மா
அப்பொழுது பார்த்தார் ராமபிரான், பெண்ணா இருக்கா, இவளை நம்ம அழிக்கலாமா?
சரி.
பெண் பாவம் பொல்லாத பாவம்,
அடிக்கலாமா? அம்மா எதுவும் சாபம் விட்டாலும் நம்ம பழிச்சிருமோ?
அழிச்சிரும். அப்பொழுது விஸ்வாமுத்திரர் சொல்கிறார், ஏ அப்பா, இவ பெண்ணு கிடையாது, பெரிய பூத பிசாசு, அதனால பெண்ணை கொன்றால் தான் பாவம், அதனால நீ இவளை கொன்றால் பாவம் இல்லை அப்பா என்று சொன்னபோது ஹரிராம
என்ன? ஏய் கிடையாது. ஆமா. ஆமா, கிடையாது. இல்ல இல்ல இல்ல. ஆமாமோ.
ஓ சந்திரரோ
சந்திரரோ, ஹரிராம சந்திரரோ
சந்திரரோ சந்திரரோ
அம்ரா கூட இடமதில
யானையே
இங்கே ஐம்பதுவும் கையில எடுத்து,
கையடக்கிய
இங்கே பானத்தையும் கையில எடுத்து,
யார் கையிலெடுத்து
அந்த நல்ல தாடகத்தான்
ஆண்டாடகையே
கதை முடிக்க வேண்டும் என்று
வேணுமென்றே
இங்கே பானமது போடுவார்.
வாரா
இங்கே பானமது போடும் போ
போவே
அந்த நல்ல தாடகை பானத்தையும் போட்ட போது
போட்டே போரே
வாரி வாரி எரியுறான.
அப்போது என்னுதார
என்னுதாரே
இவ சாதாரண பெண்ணு அல்ல,
பெண்ணோமில்லே
வதம் முடிக்க வேணுமா, சக்தி வாய்ந்த 50 பானமாக போடணும் என்று சொல்லி ராமபிரான்
ராம வீரா
அம்பதுவோ எடுப்பார், அம்பதுவோ எடுப்பார், அங்கே தாடகைய வதமுடி. இப்படியாக தாடகையை வதம் முடிக்கணும்னா அவரும் வாரி வாரி வில்ல எடுத்து எடுத்து போடுதாரு.
அம்மா. ஆ. சரி.
அவன் மாயமா வரும் மாதிரியே தெரியல.
ஆ.
சக்தி வாய்ந்த வில்லெடுத்து அம்பெடுத்து போட்டாரு.
சரி.
தாடக வதம் முடிந்தார்.
ஆ, முடிந்தா.
முடிந்தால் தாடகை வனத்துல தாடகை வனம் முடிச்சது உடனே அடுத்தாப்புல யார் வாரா தெரியுமா?
ஆமா. யாரம்மா?
அவ மகன் வாரான்.
யாரு?
ஆஹா, யார் வாரா?
ஆ. யாரு?
மாரித வாரான்.
ஆ, மாரிசன் மாரிசன்.
மாரிதன் எங்க தாய் எங்க வனத்திலே வந்து எங்க தாயை கொன்னது யாரா அப்படின்னு அலை வாரான்.
ஆ. யாரு யாருடா? ஏய்! வாரம் வாரம்.
அடே சண்டாளா, நீயும் அவன் மகன்தானா அப்படின்னு சொல்லி அடுத்தாப்புல ஒரு ராமபாணத்தை போட்டாரு.
ஏய்! ஆ. போடுதாரு போடுதாரு.
அப்பொழுது ராம பாணத்தை போடும்போது
அவன் போட்டான், சுபாகு துளைஞ்சான்.
ஆமா. ஆ.
ரெண்டாவது முத மகன் சுபாகு தான்.
ஆ.
ரெண்டாவது வாரம் வந்தான் மாரிசன் வந்தான்.
ஆ, மாரிசம்.
ரெண்டாவது மகன் மாரிசன் வந்த உடனே இதே ராமபாணத்தை இவர் போட்டாரு.
ஆமா. போடுதாரு போடுதாரு.
ராமபிரான் போடும்போது மாரிசன் நினைச்சிட்டான், ஆஹா, இந்த பாடத்துக்கு தப்பணுமானா தப்பவே முடியாது.
ஆமா. என்ன செஞ்சுட்டா? ஆஹா. ஆனா நம்மளால முடியாது.
தப்பணுமானா அலைகடல்ல போய் நம்ம முங்கணும்.
ஆ.
ராமபாணம் வந்து கடலை அசுத்தம் பண்ணக்கூடாதுன்னு வந்துரும் அப்படின்னு சொல்லி அலைகடல்ல போய் ஒளிஞ்சான்.
ஆமா. ஏ அப்பா ரொம்ப. ஆ.
யாரு? மாரிசன்.
மாறிட்டேன்.
அவன் ஒளிஞ்ச போது அதை அந்த ராம பாணம் ராமனுடைய அப்பரக்கூட்டுல வந்து அடையும் போது என்ன சொல்லிச்சு தெரியுமா?
ஆ. அந்த ஒளியும் போது. ஆ. அவன் முங்கும் போது என்ன சொல்லிட்டு முங்குதான் தெரியுமா?
டே மாரிதா,
ராமா ராமான்னு சொல்லிட்டு முங்கும் போது அந்த ராம பாணமானது அவனை கொல்லாம அப்படியே சுத்திக்கிட்டு வருது.
வந்துடுது.
ஆ, திரும்பி வருது. ஆ.
அப்பந்தான் சொன்னான், ஏ மாரிதா, நீ என்னைக்கு ஆனாலும் இந்த பாணம் தான் உனக்கு இறப்பான்.
என்ன? ஏ உனக்கு இந்த ஐயா.
அதுதான் மாயமானா வாரானே பர்ணகசாலையில, பஞ்சவடி சுற்றத்துல பர்ணகசாலையில மாயமான வாரானே, அப்பந்தான் இந்த பாணம் அவனுக்கு பயன்படும்.
ஆமா. பயன்படுது பயன்படுது.
ஆமா,
ஆமா.
இப்படியாக தாடகையை வதம் முடித்தார், சுபாகையையும் வதம் முடித்தார்.
முடித்து போட்டு ஆமா
ஆமா.
ஆனா என்ன செய்கிறார்?
என்ன
அப்பொழுது மாரிசன் மூணாவதா வாரான். மாரிசனை பானம் போடுறாரு, குத்து உயிரும் கொலை உயிருமா வந்து நிற்கும்.
வந்து நிக்கா?
அப்படி இருக்கும் போது
ஆமாம்மா.
என்ன செய்கிறார்?
என்னம்மா?
விஸ்வாமுத்திரர் வேள்வியை காத்து அங்கிருந்து
சரி. ஆமா, தம்பி உள்ள போங்க.
அப்பொழுது ஜனக மகாராஜா இருக்கார்ல, அவருடைய மகளான அன்னை ஜானகிக்கு வயதோ 21 வயதாச்சு, இளவயது பிராயமாச்சு.
ஆமா. ஆமா.
ஆமா
பாத்தி.
அதனால மாலை மணம் முடிக்கணும். ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் வயசு வந்து அந்தந்த நேரத்துல அதை செய்யணும்.
ஆமா ஆமா, அந்தந்த நேரத்துல அந்தந்த காரியங்களை பண்ணிடணும்.
ஆமா.
இல்லை என்றால் நடக்குமா பின்னாடி
ஆமா, நடக்காது. எப்ப நடக்குமோ, இப்ப நடக்குமோ, எப்ப நடக்குமோ, யாரு கண்டா? அது குடத்துக்காரன் கேளுங்க.
என்று. அப்பொழுது அங்கே ஜானகி பெண்ணுக்கு மாலை மணம் முடிக்க வேண்டும் என்று எண்ணிய போது, அதாவது ஜானகி எப்படி பிறந்தாள் தெரியுமா?
அம்மா. எப்படி?
அதாவது இந்த ஜனக மகாராஜாவானா பிள்ளையே வெகு நாட்கள் கிடையாதாம்.
அம்மா. கிடையாது கிடையாது, பிள்ளையே கிடையாது.
பிள்ளையே இல்லாதனால பெரும் கவலையோடு இருந்த ஒரு நாள் தினமதியில கடலுக்கு வர்றாரு.
அம்மா.
ஒரு பேழை பெட்டியை பார்க்காரு.
சரி.
பேழை பெட்டியை பார்த்த போது ஐயையோ, யாருடைய பெட்டியோ இது தனியா இருக்க, சுத்தி முத்தி பார்க்காரு, ஆள் யாரும் இல்லை.
பெட்டியோ. இல்ல இல்ல.
பெட்டியை திறந்து பார்க்காரு, பெட்டிக்குள்ள யார் இருக்கா?
சரி. யார் இருக்கா?
அன்னை சீதாதேவி இருக்கிறார்.
ஆமா.
அந்த பெட்டிக்குள்ள அன்னை சீதாதேவியோட ஒரு சிவ தனுசு வில்லும் இருக்கு.
தனுசு வில்லும் பிறந்திருக்கு.
அதை கண்டபோது இந்த பெட்டி இங்க இருக்குதானால் பிள்ளையை யார் இங்க வச்சுட்டு போயிருப்பா?
ஆமா. யார் வச்சுட்டு போயிருப்பா?
பிள்ளையை யாரு போய் வச்சுட்டு போவாங்களா?
போக மாட்டாங்களே.
போக மாட்டாங்க என்று எண்ணிய போது யாரு வந்து கேட்டாலும் பார்த்துக்கலாம், நாமக்கும் பிள்ளை கிடையாது என்று சொல்லி
ஆமா. பாத்துக்கலாம். கிடையாது ஆமா.
ஜனக மகாராஜா பிள்ளையை வெகு நாட்களாக வளர்த்து வருகிறார்.
ஆமா. ஆமா, எப்படி எப்படி வந்து வருகிறா?
அதாவது ஊட்டி ஊட்டி வளர்த்து வரா, உடம்பு எல்லாம் நெய் விடுங்க.
நெய் விடுங்க.
இன்னும் எப்படியெல்லாம் வளர்த்து வருகிறார்கள் தெரியுமா?
ஆமா, ஊட்டி நல்ல வளர்த்து வாரார் உடம்பெல்லாம்.